ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு chicken காரசாரமான கிரேவி தான் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை இலை, பிரியாணி இலை, சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம். இந்த இடத்துல சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் முழுசாகவே போடலாம், நல்லாயிருக்கும். அது வேகும்போது அது அப்படியே நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கி கலர் மாறணும் வெங்காயம் வந்து. அதுக்கப்புறம் நான் பத்து பதினஞ்சு பல் பூண்டு உரித்து முழுசாகவே நான் போட்டிருக்கேன். அந்த சிக்கனோடு சேர்ந்து சாப்பிடும்போது இது நம் நல்லாயிருக்கும். பூண்டும் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி தக்காளி நல்லா மசியணும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு நல்லா வதக்கணும், பச்சை ஸ்மெல் போகணும். அதில் பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கிற chicken நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அந்த சிக்கனை வந்து ஆட் பண்ணுறேன். சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டோடு அந்த chicken வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலையே chicken வந்து வேக வைக்கணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு கம்மியாக போட்டாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அதிகமாக போட்டோம்னா நம்ம உப்பு இது பண்ண முடியாது. இதை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு தான் நான் வேக வச்சேன். தண்ணி ரொம்ப ஊற்றினா குழம்பு மாதிரி ஆயிரும். இது குழம்பு இல்லாமல் நான் பண்ணுறேன். நல்லா மூடி வச்சுட்டு அப்பப்போ இதை மூடி மூடி தான் நான் வதக்கி எடுத்தேன். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அதில் ஒரு பேனில் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு மூணு, மூணு ஏலக்காய், அன்னாச்சி பூ போட்டிருக்கிறேன். அன்னாச்சி பூ வந்து போட்டு ஏலக்காவும் இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, வரமல்லி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு எண்ணெய் சேர்க்க வேணாம், எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல், சிவப்பு வத்தல். நான் கலருக்காக ரெண்டு காஷ்மீர் சில்லி போட்டிருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் போட்டுக்கோங்க.
இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பொடி தான் குழம்புல சேர்க்கணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்து குழம்ப பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சிக்கனு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்பப்போ மூடி போட்டு மி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்க்குறேன். மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த சிக்கனு என் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா கம்மியாக வரும். அந்த மாதிரி வரும்போது தான் chicken நல்லாயிருக்கும். உங்களுக்கு செமி கிரேவியாக வேணும்னா இன்னும் ஒரு இது கொஞ்சம் நேரம் கழித்து நீ திக்காக இருக்கும் குழம்பு. அப்போ வேணும்னா உங்களுக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பீஸாக வேணும், அதனால் நான் இன்னும் கொதிக்க வச்சு நல்லா எடுத்துக்கிறேன். அந்த மசாலா எல்லாமே போகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு போதும்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப ட்ரையாக தான் நான் எடுத்துருக்கிறேன். சிக்கனும் வெந்துருச்சு. எனக்கும் மசாலா எல்லாம் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை போட்டு நான் chicken அடுப்புலேருந்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி காரசாரமாக பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.